அன்பிற்கினியவர்களே, நலம்தானே? இன்றைய தினம் Valavan செய்திகளுக்காக நாம் சொற்களின் சக்தியை பற்றி காணவிருக்கிறோம். காணொலிக்குள் போகிறதுக்கு முன்னாடி மலர் மருந்துகளை நீங்கள் தனிப்பட்ட முறையில் கற்று தேர்ந்து கொண்டால் உங்களது வாழ்க்கை வளம் பெறும். அதற்கு பூங்காவனம் ஐயா எழுதிய நான்கு நூல்கள் இருக்கின்றன. ஜோதிடமும் மலர் மருத்துவம்னு ஒரு அட்வான்ஸ் கிளாஸ் போய்கிட்டு இருக்கு. பிஎஸ்எஸ் வழங்கும் மலர் மருத்துவ சான்றிதழ் பயிற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இதிலெல்லாம் கலந்து கொள்ளலாம். நம்மளோட Telegram Group, ஃபேஸ்புக் குரூப்புலையும் நீங்கள் சேர்ந்துக்கலாம். இப்போ காணொலிக்குள் போகலாம். சொற்களின் சக்தி பண்டைய நூல்களிலும் சரி, புதிய மாடர்னைஸ்டு செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்ஸ்லையும் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களது வார்த்தைகள் சக்தி வாய்ந்தவை. வேர்ட்ஸ் ஆர் ஃப்ளஷ் அப்படின்னு சொல்லி பைபிளில் சொல்கிறாங்க. பயனில்லாத வார்த்தைகளை பேசக்கூடாது, எப்படியான வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதையெல்லாம் திருக்குறளில் அற்புதமாக திருவள்ளுவர் விளக்கியிருக்கிறார். மேலும் பல நூல்களிலும் ஒவ்வொருவரும் எவ்வாறு பேச வேண்டும் என்பதெல்லாம் விளக்கப்பட்டிருக்கிறது. இப்போதைய இப்போ செல்வம் சேர்க்கிறத பற்றி இப்போதைய அதிக உலக பிரபலமாக இருக்கிற ராபர்ட் கியோசாகி போன்றவர்களெல்லாம் வார்த்தைகள் சக்தி மிக்கவை அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் வார்த்தைகளோட சக்தியை, அந்த வார்த்தைகள் வந்து பிரபஞ்சத்தில் என்ன விதமான அதிர்வுகளை ஏற்படுத்துதுங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் தேவையில்லாமல் பேசவே மாட்டீங்க, மௌன விரதம் தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களது வார்த்தைகளுக்கு அவ்வளவு சக்தி இருக்கிறது. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், வரம் கொடுத்துருக்காங்க, சாபம் கொடுத்துருக்காங்கன்னு பழைய முனிவர்கள் கதைகள் எல்லாம் கேட்டிருக்கோம். இந்த வரமும் சாபம் என்பதெல்லாம் ஒரு கைதேர்ந்த மனிதனின் ஒரு ஒரு குவாலிட்டியான பர்சன், அதாவது ஒரு துறவியாக இருக்கலாம், ஒரு சித்தி பெற்ற மனிதராக இருக்கலாம், அவரோட வார்த்தைகள் தான். மந்திரம் என்பதே முன்னோர்களின் வாக்கு தான் அப்படின்றதெல்லாம் இருக்குது நம்மளுக்கு. அப்போ இந்த வரம்ங்கிறது ஒருத்தர் வந்து நீங்கள் நல்லா இருங்க அப்படின்னு சொல்கிறது, சாபங்கிறது நீ வந்து நாசமாக போயிடுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறது. இதுதான் இந்த வார்த்தைகளுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. அவங்களோட மனத்தோட வீரியத்தை பொறுத்து அவங்க சொல்கிற விஷயமானது உடனடியாக பலிக்கக்கூடும் அல்லது கால தாமதமாக பலிக்கக்கூடும். நமக்கு ஏன் இந்த வார்த்தைகளோட சக்தி தெரிய மாட்டேங்குதுன்னா, இந்த வார்த்தைகளோட சக்தி வந்து உடனடியாக வினைபுரிய மாட்டேங்குது. அது வந்து ஒரு இறைவன் மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு கடைசியாக தான் தண்டனை கொடுப்பார், கடைசியாக தான் நல்லது செய்வார் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த வார்த்தைகளோட சக்தி புரிய மாட்டேங்குது. உடனே உடனே நம்ம சொன்ன உடனே அது நடந்துருச்சு அப்படின்னா, அந்த காலத்தில் அறத்தை வலியுறுத்தி பாடினாலே ஒருத்தர் மன்னர் இறந்துருவார் அந் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருந்துச்சு. அப்போ உடனே உடனே அந்த வார்த்தைகளோட பலன் கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம ரொம்ப ச வந்து எப்படி சுதாரிப்பாக பேசுவோம், சுதாரிப்பாக எந்த வார்த்தைகளையும் பயன்படுத்துவோம்.
அப்படி இல்லாதனால நம்மளோட மன ஓர்மையோட வார்த்தைகளை பயன்படுத்தாதனால, போகிற போக்கில் பேசுகிறதுனால, தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிறதுனால நமக்கு அதோட அருமை தெரிய மாட்டேங்குது. ஆனால் வார்த்தைகள், சொற்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவை. அதனால் நீங்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட பேசும்போது, வீட்டில் குழந்தைகளை கூட பார்த்திங்கன்னா, சில குடும்பங்களில் வந்து குழந்தைகளை பாராட்டி தான் பேசுவாங்க. தவறு செஞ்சிட்டா கூட அதை வந்து வேறு விதமாக பேசுவாங்க. நம்ம சாதாரண குடும்பங்களில் பார்த்திங்கன்னா பிள்ளைகளை வையிறது, உருப்படாமல் போகிற மாதிரியான விஷயங்களை சொல்கிறது போன்ற வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துவோம். நாளைக்கு அந்த பிள்ளைகளை அதே மாதிரி வந்து நிற்கும்போது நம்ம வார்த்தைகள் தான் அந்த பலனை கொடுத்துருக்குங்கிறது தெரியாமல் இருப்போம். அப்போ வார்த்தைகள் மிகவும் சக்தி வாய்ந்தது. அப்போ வார்த்தைகளை எப்படி பேசணும், இதுக்கு மலர் மருந்துகளை இப்போ ஹீத்தர் மாதிரியான மலர் மருந்துகளை எப்படி பயன்படுத்தணுங்கிற போன்ற பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, வார்த்தைகள் சக்தி வாய்ந்தவை. அப்போ நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி நிதானமாக யோசித்து நல்ல வார்த்தைகளை பேசுங்க. அது நமக்கும் பிறருக்கும் நன்மை அளிக்கும். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் த பத்து லட்சம் தமிழக மகிழ்வான குடும்பங்கிற நம்ம லட்சியத்தை நோக்கி போகிறதுக்கு நம்ம பல விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. அதில் சில சில விஷயங்களாக நம்ம சமீப காலங்களில் இனிமேல் பார்த்துக்கிட்டே வருவோம். இதற்கு மலர் மருந்துகளை எப்படி கோரிலேட் பண்ணுறதுங்கிறதையும் அடுத்தடுத்த காணொலிகளில் காணலாம். வாழ்க மகிழ்வுடன்.